வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். பொங்கல் தொகுப்புடன் ரூபாய் 1000 வழங்க கோரியும் பெண்களுக்கான பாதுகாப்பை வலியுறுத்தியும் மணப்பாறையில் தேமுதிகவினர் ஆர்ப்பாட்டம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை பேருந்து நிலையம் முன்பு தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்புடன் 1000 வழங்க வலியுறுத்தியும் பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் தொடர்ந்து நடைபெறும் பாலியல் வன்கொடுமை கண்டித்தும் போதை மற்றும் கஞ்சா இல்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டியும் தேமுதிக திருச்சி தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட கழக செயலாளர் பாரதிதாசன் தலைமையில் மணப்பாறை பேருந்து நிலையம் எதிரில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கழக விவசாய அணி துணை செயலாளர் சரவணன், மாவட்ட கழக அவைத்தலைவர் அர்ஜுன், மாவட்ட கழக பொருளாளர் வசந்த் பெரியசாமி, மாவட்ட கழக துணை செயலாளர்கள் நீலமேகம், வஜ்ரவேல், சுமதி, தலைமைச் செயற்குழு உறுப்பினர்கள் வழக்கறிஞர் முல்லை சந்திரசேகர், ராஜேந்திரன், பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள் என 100க்கும் மேற்பட்ட தேமுதிகவினர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.